வியாதியே இல்லாத வாழ்க்கை தான் நமக்கு தேவன் டிசைன் பண்ணியிருக்கிறார். ஆனாலும் தப்பித்தவறி இது என்னத்தையாவது உள்ள கூடி வந்துடும். சரியா? எப்படா கதவை திறப்பான் உள்ள பூரலான்னு இருக்கிற மாதிரி. உதயாக்கா வீட்டில் ஒரு பூனை உண்டு. சரியா? அதை உள்ளேயே போட்டு வளர்த்ததுனால, உள்ளே விட்டு உள்ளே விட்டு உள்ளே விட்டு பழக்கிறதுனால, நீங்கள் வெளியே தூக்கி போட்டுட்டு கதவை சாத்தினா கூட ஜன்னலில் ஓட்டை இருந்தால் பொத்துக்கிட்டு உள்ளே வந்து விழுந்துடும். இல்லை ஜன்னலையும் நீங்கள் நீட்டாக க்ளோஸ் பண்ணி எல்லாம் அடைச்சா கூட கதவை நீங்கள் எப்போ திறப்பீங்கன்னு ரெடியாக இருக்கும். திறந்த உடனே உங்களுக்கே தெரியாமல் சாடி உள்ளே பாஞ்சிரும். சரியா? ஒரு ரெண்டு தடவை தூக்கி தூக்கி போடுவாப்புல. அதுக்கு பிறகு என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு லிமிட்டுக்கு மேலே என்ன ஆயிரும்னா, சரி அங்கே ஒரு ஓரமாக கிடந்துக்க அப்படின்னு சொல்லிடுவாப்புல. நாங்கள் சில நேரம் போனோம்னா இந்த சம்பவம் நடக்கும். அப்போ நாங்களே ஒரு லிமிட்டுக்கு மேலே பாவம் பார்த்து, சரி அது இருந்தால் இருந்துட்டு போட்டு அது ஒரு ஓரமாக தானே இருக்குது அப்படின்னு எல்லாரும் ஒரு முடிவுக்கு வந்துடுவோம். ஹவுஸ் வீட்டு அவங்களும் சரி ஒரு ஓரமாக இருக்கட்டும் அப்படியே பழகிட்டாங்க இல்லையா? கடைசியில் அது பழகி பழகி என்ன ஆயிடுது, அதை பார்த்தோன்னே பாவமாக தெரியுது. நம்மளும் சரி அது ஒரு ஓரமாக கிடந்துட்டு போட்டு இதில் என்ன இருக்குது அப்படின்னு நம்ம மனசோடி ஒத்துக்கிடுது. ஆமாம், நீங்கள் நம்பினா நம்பாட்டாலும் இப்படித்தான் வியாதியும். அதை விட்டு விட்டு அப்பப்போ விட்டு விட்டு பழகுனதுனால அது ஒரு வாரமாக இருந்துட்டு போட்டு, சுகர் தானே இருந்துட்டு போட்டு என்ன வந்துட போகுது, மாத்திரையை போட்டுக்கலாம். இப்போ கவர்மெண்ட்லேயே மாத்திரை சுகர் ப்ரெஷர் வீடு தேடி வந்து மருத்துவம் தலைவர் பயங்கரமாக கலக்கிறாப்புல. வீடு தேடி வந்து மருத்துவம், வீட்டுக்கே ஃபோன் பண்ணி ஆமாம் மாத்திரையெல்லாம் கொண்டு வந்து தந்துடுறாங்க, மருந்தெல்லாம் தந்துடுறாங்க. சரிங்களா? கர்த்தர் நல்ல, அதுவே ஒரு கிருபை, அது ஒரு பெரிய ஆசீர்வாதம் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? உண்மைதான், பொய் இல்லை. ஏன்னா அந்த மாத்திரை மருந்தை வாங்குறதுக்கு எவ்வளோ எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அதுலேயும் தாண்டி ஆண்டவர் வந்து நமக்கு இப்படி கொடுத்துருக்குறாருன்னு வச்சுக்கோங்களேன். அது வீடு தேடி வருதுன்னா நல்லதுதான். ஆனால் இங்கேயே ஸ்டாப் ஆகி நின்றக்கூடாது. ஆமாம், இதுக்கும் மேலே அந்த வியாதி உங்கள் சரீரத்திலே இருக்கக்கூடாது. சரிங்களா? ஆமாம், வியாதியை கண்டா பாவத்தை கண்ட மாதிரி நினைக்கணும். புரியுதுங்களா? விரட்டிடணும், விடவே கூடாது. எப்படி நம்ம ஒரு தவறு செஞ்சிட்டோன்னா நமக்கு கஷ்டமாக இருக்குதோ, அப்படி ஒரு பலவீனம் வந்துட்டுன்னா அதை விரட்டுற வரைக்கும் ஓயக்கூடாது. அந்த மனநிலையோடு இருக்கணும். சரியா? யாருக்கும் வரக்கூடாது, நமக்கும் வரக்கூடாது, நம்ம சுற்றி இருக்கிறவங்களுக்கும் வரக்கூடாது. சரியா? எப்படி வரும், எந்த வழியாக வரும்? அவிசுவாசத்தில் வரலாம், அற்ப விசுவாசத்தில் வரலாம், நம்ம செஞ்ச தவறு நிமித்தம் வரலாம், பாவத்து நிமித்தம் என்னமோ வந்துட்டு போட்டு. ஆனால் இருக்கக்கூடாதுங்கிறதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருங்க. ஏன் வந்ததுன்னு ஆராய்ச்சி செஞ்சிட்ருக்காம, சரியா, ஏன் வந்தது, எப்படி வந்தது, ஏன் எனக்கு இந்த வியாதி, ஆண்டவரை ஏன் அனுமதித்தீர்னு கேட்குறத விட்டுட்டு கேட்கலாம், தப்பு இல்லை, நிதானிச்சு பார்க்கலாம், எப்படி எங்கே கோட்டை விட்டோம், எங்கே மிஸ்டேக் பண்ணோம் அப்படின்னு கேட்கலாம். ஆனால் ஒன்று, இருக்கக்கூடாதுங்கிற ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துருங்க. ஆனால் சபை இதுக்கு முன்னாடி நமக்கு அந்த அளவுக்கு சொல்லித்தரல இதில், புரியுதுங்களா? அற்புத சுகம் நடக்கும், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் உள்ளேயே வர விடக்கூடாதுங்கிறதெல்லாம் இப்போ தான் வெளியரங்கமாகுது. அதனால் பாருங்கள், தேவன் அப்படிப்பட்ட இடத்துல நம்மளை கொண்டு வந்து வச்சிருக்கிறார். முடிவு எடுத்துருங்க. உங்களுக்கும் சரி, உங்கள் குடும்பத்திலையும் சரி, நீங்கள் பார்க்குற எங்கேயுமே வியாதி இருக்கக்கூடாது. ஆமென், ஹல்லேலூயா.